வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவில் தொழிலாளர்களுக்கு கிட்டத்தட்ட 15 மில்லியன் அமௌண்ட்டு தரணும் பாக்கி இருக்குது. ஒரு 50 தொழிலாளர்களுக்கு பாக்கி தர வேண்டிய இந்த அமௌண்ட்டை கொசி பிளாட்ஃபார்மும் அது மட்டும் இல்லாமல் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகமும் இந்த ரெண்டு அமைச்சகமும் சேர்ந்து அந்த 50 தொழிலாளர்களுக்கு 15 மில்லியன் ரியாலை கொடுத்துருக்காங்க. அவங்க செட்டில் பண்ணியிருக்காங்க. அது எப்படி செட்டில் பண்ணாங்க, அப்போ செட்டில் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒருவேளை உங்களுக்கு சேலரி பாக்கியாக இருக்குது, உங்கள் கம்பெனி தரல அப்படின்னா அவங்கள்ட்ட எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணி நீங்கள் எப்படி அவங்கள நஷ்ட ஈடு வாங்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள். சவுதி அரேபியாவில் சரியான சேலரி கிடைக்காதவங்களும் சரி, இல்லை கம்பெனி திவாலான கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு சரி, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உங்கள் கம்பெனி சவுதி அரேபியாவில் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்துக்கு கீழே தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும். உங்கள் கம்பெனி இந்த கொசி அப்படிங்கிறத பிளாட்ஃபாரத்துலேயும் உங்கள் கம்பெனி இதில் அப்ளை பண்ணியிருந்து இந்த சோசியல் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த கம்பெனி, அதாவது நீங்கள் வேலை செய்கிற கம்பெனி இப்போ திவால் ஆகிட்டு இல்லை சம்பளம் கொடுக்க முடியாமல் நிதி நெருக்கடி ஆகிட்டு அப்படின்னா உங்கள் அங்கே வேலை செய்கிற ஒர்க்கர்ஸுக்கு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகமும் அது மட்டும் இல்லாமல் இந்த கொசி சோசியல் இன்சூரன்ஸ் இந்த பிளாட்ஃபார்ம் சேர்ந்து அந்த கம்பெனிக்கான இழப்பீடு, அந்த தொழிலாளர்களோட இழப்பீடு எல்லாமே வழங்கப்படும் அப்படி மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இது தொடர்பான தனியார் துறையில் வேலை பார்த்த 50 தொழிலாளர்களுக்கு கிட்டத்தட்ட 15 மில்லியன் ரியாலை நாங்கள் ஆல்ரெடி செட்டில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகமும் அந்த கொசி சோசியல் இன்சூரன்ஸ் பிளாட்ஃபார்மும் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், எந்தெந்த கம்பெனிலாம் எலிஜிபிள், ஏன் இப்போ நம்ம வேலை பார்க்குற கம்பெனி அதில் எலிஜிபிளா அப்படிங்கலாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நிறையா ஒர்க்கர்ஸ்க்கு எலிஜிபிள் இல்லைன்னே வந்திருக்கு. ஸோ அது யார் அப்படின்னு பார்க்குறோம். உங்கள் கம்பெனி இதில் எலிஜிபிளாக இருக்கா அப்படிங்கிறது நீங்களே இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. அதாவது சவுதியில் உள்ள எந்த கம்பெனியாக இருந்தாலும் அந்த மனிதவள மேம்பாட்டு அமைச்சதுக்கு கீழே தான் வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எந்தெந்த கம்பெனியோ இல்லை யார் யாரெல்லாம் இதில் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அவங்க ரொம்ப சொன்னது டொமஸ்டிக் ஒர்க்கர் இதற்கு எலிஜிபிள் கிடையாது. அதாவது வீட்டு வேலையை செய்கிறீங்க, டிரைவராக இருக்கீங்க, வீட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதேமாரி செட்டில்மெண்ட்டு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் வழியாக வாங்க முடியாது அப்படிங்கும்போது டெம்பரரி ஒர்க்கர் வாங்க முடியாதுன்னு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செஞ்சு ஃபஸ்ட்டு 3 மாதம் வந்து தகுதிக்கான் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரொபேஷன் பீரியட் சொல்லுவாங்க. ஸோ அவங்களும் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறதும், ஒருவேளை சவுதி ஆளுங்க அவங்க ஃபேமிலி மெம்பரே அவங்களுக்கே ஒரு கம்பெனியில் படிப்பாங்க. உதாரணத்துக்கு சவுதி ஆள் வேணுங்கிறதுக்காக அவங்க ஃபேமிலி ஆளையே வச்சுருப்பாங்க ஒர்க்கராக. ஸோ அவங்களும் இதுக்கு எலிஜிபிள் இல்லை, ஸ்போர்ட்ஸ்மேனும் எலிஜிபிள் இல்லை, அக்ரிகல்ச்சரில் உள்ளவங்களுக்கும் இது எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு முக்கியமாக வேணுங்கிறது வீட்டு தொழிலாளரும் எலிஜிபிளே இல்லை. ஓகேங்களா? இது அந்நில வேறு யாராக இருந்தாலும் இந்த மனிதவள மேம்பாட்டு அமைச்சருக்கு கீழே அந்த கொசி பிளாட்ஃபார்மில் உங்கள் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்து உங்கள் கம்பெனியால் உங்களுக்கு நிதி நெருக்கடியால் உங்களுக்கு சம்பளம் தர முடியலை, இல்லை சேலரி நிறையா பெண்டிங் வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்கள் அது வேறு சோசியல் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த மனிதவள மேம்பாட்டு அமைச்சகமும் இந்த கொசியும் சேர்ந்து அங்கே வேலை செய்கிற தொழிலாளருக்கு செட்டில் பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு உங்கள் கம்பெனி திவால நிலமையில இருக்குது, அது உங்களுக்கே தெரியும், சம்பளம் சரியாக தரல, ஒரு வருஷம் ஆச்சு 6 மாதம் ஆச்சு சம்பளம் தரதே இல்லை அப்படின்னா இவங்க ஏதோ கொசி பிளாட்ஃபார்த்தில் ஒரு வேளை இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான செட்டில்மெண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எத்தனை வருஷம் பெண்டிங்கோ அது ஃபுல்லாக காசு வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு கம்பெனியில் வேலை செஞ்சு, இப்போ ஒரு கம்பெனி திவால் ஆகிட்டு நீங்கள் அதுக்கு கேஸ் போட்டுட்டோ இல்லை போட்டுட்டு நீங்கள் வேறு கம்பெனிக்கு போயிட்டீங்க அப்படின்னாலும் அந்த கேஸ் போட்டது ஜெயிக்கிறதில்ல, அவங்க வந்து இந்த கொசி பிளாட்ஃபார்ம் வழியாக இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக செட்டில்மெண்ட் உண்டு அப்படிங்கிறதையும், இல்லை நான் இதுக்கப்புறம் வேலை செய்ய மாட்டேன், இந்த கம்பெனி சரியில்லை, எனக்கு ஆல்ரெடி நிதி நெருக்கடியில் திவால் ஆகிட்டு எனக்கே இவ்வளோ வருஷம் பெண்டிங் சேல்ரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு டிக்கெட் காசோடு சேர்த்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சரியாக சம்பளம் தரலை, இல்லை நீங்கள் ஒரு இடத்துல கேஸ் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான செட்டில்மெண்ட் உங்கள் கம்பெனியால் தர முடியாதுனாலும் இந்த சவுதி அரசு வந்து கண்டிப்பாக தரும் அப்படிமாரி தான் இந்த மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. இது ஏன் இவ்வளோ அழகாக இப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சவுதி அரேபியாவில் ஒன்று இருக்குது, இங்கே சவுதிக்காரங்க மட்டும் தான் செய்வாங்க, வெளிநாட்டு ஒர்க்கருக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிமாரி ஒரு இது இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் போக்குறதுக்கு நாங்கள் நடுநிலையாக தான் இருக்கோம், எங்களுக்கு ஒர்க்கர்ஸும் வெளிநாட்டு ஒர்க்கர்ஸும் இம்பார்ட்டன்ட் தான், எல்லோரும் ஈக்குவல் தான், அவங்களுக்கான உரிமைகளை நாங்கள் பாதுகாப்பு தருவோம் அப்படிங்கிறத காரணத்தை இவங்க ஒருத்தி தான் இதேமாரி இன்சூரன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. திவாலான கம்பெனியில் ஒர்க்கர்ஸுக்கு செட்டில் பண்ணுறாங்க. ஏதாவது கேஸ் நடந்திருந்தாலும் உங்களுக்கு கம்பெனி தரலை, தர முடியாதுன்னு சொன்னாலும் அந்த கவர்மெண்ட்டே மனிதவள மேம்பாட்டு அமைச்சகமும் உங்களுக்கு எவ்வளோ செட்டில்மெண்ட்டோ அவங்க கொடுத்து ப்ளஸ் டிக்கெட்டோடு கொடுக்குறோம் அப்படிமாரி சொல்லியிருக்காங்க. ஏன் உடனே எடுத்தோடனே தரமாட்டாங்க அப்படின்னா, அது கண்டிப்பாக உண்மையாகவே நிதி நெருக்கடியில் இருக்கா, இல்லை திவால் ஆகிட்டா, இல்லை உண்மையாக உங்களுக்கு சம்பளம் தரலையா அப்படிமாரி அவங்க ஆதாரத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த ஆதாரத்தின் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு செட்டில்மெண்ட் பைசா தர முடியும் அப்படிமாரி சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் கேஸ் போட்டு வெயிட் பண்ணுறீங்களோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான காசு செட்டில்மெண்ட் கண்டிப்பாக மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் தரும் அப்படிமாரியும் கொசி பிளாட்ஃபார்மும் இன்சூரன்ஸ் தரும்ங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்னுமே சரியாக செட்டில்மெண்ட் தரலை, சரியாக சேலரி தராங்க, இனிமேல் கேஸ் போடுற மாரி நீங்கள் ஐடியாவில் இருந்தாலும் கேஸ் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பக்கம் நியாயம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கம்பெனியால் உங்களுக்காக செட்டில் பண்ண தர முடியலாலும் இந்த கவர்மெண்ட் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகமும் இந்த கொசி சோசியல் இன்சூரன்ஸும் சேர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக செட்டில் பண்ணுவாங்க.
இந்த வீடியோஸ் கண்டிப்பாக பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை சவுதி லாவில் டவுட் இருக்குது, இல்லை எக்ஸிட்டில் ரீஎன்ட்ரியில் டவுட் இருக்குது, இல்லை சவுதி சம்மந்தமான எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்மளோட Instagram ID, Facebook ID, Telegram group ID எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கும். வாங்க பேசலாம். உங்கள் டவுட் எதாக இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணுவோம். Thank you friend, thank you for supporting. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.